Hi friends, இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் யாரெல்லாம் இந்த ரெசிபி செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கு ஒரு டம்ளர் ரேஷன் அரிசி தான் எடுத்துக்கிறேங்க. ரேஷன் அரிசி அப்படின்னு ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஒரு டம்ளர் அரிசி எடுத்து நல்லா ரெண்டு மூணு டைம் அலசி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் கல்லுப்பு சேர்த்து நல்லா சுத்தமாக அலசி எடுத்துருங்க. சுடு தண்ணி ஊற்றி நல்லா சுத்தமாக நல்லா அலசி எடுத்துகிட்டு தண்ணி இந்த அளவுக்கு கிளியராக இருக்கணுங்க. அந்த அளவுக்கு சுத்தம் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் ரேஷன் அரிசி வாசம் இல்லாமல் நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, பிரிஞ்சி இலை, ரோஜா பூ இதழ் இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க சோம்பு. அப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க, அதுவும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி எல்லாத்தையும் தட்டிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இல்லை அரைச்ச பேஸ்ட் போடுறதுனால ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் அஞ்சுலேருந்து ஆறு தக்காளி கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சாப்பாட்டுக்கு தேவையான அளவை இப்போயே சேர்த்துக்கலாங்க. அப்புறம் தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனு, சாம் வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் இருக்கும் இல்லைங்களா, சாம்பார் தூள், அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பிரியாணி மசாலா வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது இது எல்லாத்தையும் நல்லா வணக்கி விடுங்க. நல்லா குழைவாக வணங்கி வரணுங்க. இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வணங்கி வரணுங்க. தக்காளியெல்லாம் நல்லா கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டு இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வணக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது எந்த டம்ளரால் அரிசி எடுத்தோமோ அந்த டம்ளரால் ரெண்டே கால்லேருந்து ரெண்டரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. குழைவாக வேணும் அப்படின்னா ரெண்டரை டம்ளர் எடுத்துக்கோங்க. உதிரி உதிரியாக வேணும் அப்படின்னா ரெண்டே கால் டம்ளர் எடுத்துக்கோங்க. இருந்தாலும் குழைவாக வைக்கும்போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வீடியோக்காக நான் ரெண்டே கால் டம்ளர் எடுத்திருக்கேன். அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு கிராம் அரிசி அளவு இருக்கும் அந்த டம்ளரில். இப்போது அரிசியை அலசினதை உள்ளே சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டுங்க. தண்ணி கொதித்ததுக்கப்புறம் அரிசி சேர்த்துங்க. அரிசியும் போட்டதுக்கப்புறம் கொதித்ததுக்கப்புறம் இப்போ மூடி போட்டு விசில் போட்டுடலாங்க. விசில் போட்டு உங்களுக்கு எப்பயும் எத்தனை விசில் வைப்பீங்களோ அதே மாதிரி ரைஸ்க்கு வைக்கிற மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டு இறக்கணும் அப்படின்னா கம கமன்னு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இது கூட ஒரு ஆம்லேட்டோ ஒரு அப்பளமோ வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பிரியாணி தோற்று போயிடும், அவ்வளோ சுவையாக இருக்கும். இது கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது சொல்லவே முடியாது ரேஷன் அரிசியில் செஞ்சதுன்னு, அவ்வளோ ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக நம்ம பழைய ட்ரெடிஷ்னலான அரிசியில் சாப்பிட்ட மாதிரி பசையாக அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்ததான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்குமே வீடியோ போடும்போது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ரெசிபி எங்கள் வீட்டில் ரொம்பவே எல்லாத்துக்கும் பிடிக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you friends.